இந்து கல்லூரியின் வருடாந்த இல்ல மெய்வன விளையாட்டு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே உத்தியோகமாக சுடனை ஏற்றி வைக்கின்ற காட்சியை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஆம், நல்லையா சோமசேகரம் மற்றும் குணசேகரம் மற்றும் ராஜகாரியர் ஆகிய இல்லங்களைச் சேர்ந்த வீர வீரா வீரர்களுடைய திருக்கரங்களிலே இந்த சுடர்கள் பரிமாறப்பட்டு இந்த ஓடுதளத்தினூடாக வலம் வர இருக்கின்ற காட்சியை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். வருடந்தோறும் இடம்பெறுகின்ற விளையாட்டு விழாவினூடாக இந்த சுடர்கள் ஏற்றி வைக்கப்பட்டாலும் விளையாட்டுத் துறையிலே பெருவிளையாட்டு மற்றும் மெய்வல்லுநர் போட்டி நிகழ்ச்சியில் வருடாந்தம் தேசிய மட்டத்தில் தடம் பதித்து சாதனை புரிகின்ற வீரர்களுடைய திருக்கரங்களால் இந்த சுடர்கள் இங்கே பரிமாறப்பட காத்திருக்கின்றது. மற்ற இந்து கல்லூரியின் வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் விளையாட்டு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே பிரதான சுடரினை ஏற்றி கௌரவித்திருக்கின்றார். நிகழ்வின் கௌரவ விருந்தினர் வரிசையிலே வருகிற ஐந்து வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் விளையாட்டு விழாவிலே ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விளையாட்டு சுடரானது கிரேக்கத்தின் தலைநகர் ஒலிம்பியா ஒலிம்பியா பள்ளத்தாக்கிலே ஆரம்பிக்கப்பட்ட விளையாட்டுத்துறை வரலாற்றை ஏற்படுத்திய ஒரு பறைசல் சுடரா சுடரானது இந்த விளையாட்டுத்துறையூடாக பிரகாசிக்கின்ற வீரர்களுடைய வெளிப்படைத்தன்மை, உண்மைத்தன்மை, திறமை மற்றும் இன்னொரு பல விடயங்களை பறைசாற்றி இந்த உலக உலகளாவிய ரீதியிலே பறைசாற்றுகின்ற பிரகாசிக்க செய்கின்ற ஒரு சிறந்த நோக்கை விதர்ப்பத்தில் இந்த விளையாட்டுச் சுடர் ஏற்றி வைக்கப்படுவது வழமை. அந்த வகையிலே ஒலிம்பிக் போட்டி ஆரம்பிக்கப்பட்ட காலங்களோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். ஆம், மற்ற இந்து கல்லூரி வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் விளையாட்டு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே விளையாட்டுச் சுடரினை கௌரவத்தினை ஏற்றி சிறப்பித்து ஏற்றி சிறப்பித்திருக்கின்றார். எங்களுடைய நிகழ்வினுடைய கௌரவ விருந்தினர் வரிசையிலே வருகிறது கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உடற்கல்வி உதவி கல்வி பணிப்பாளர் அவர்களுடைய திருக்கரங்களால் இந்த சுடர் ஏற்றப்பட்டு தொடர்ச்சியாக பிரதான பீடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற காட்சியை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். மற்ற இந்து கல்லூரியின் வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் விளையாட்டு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே விளையாட்டு சுடர் தொடர்ச்சியாக பிரதான பீடத்திலே ஏற்றி வைக்கப்படுகின்ற காட்சியை நாங்கள் இன்னும் சற்று நேரத்தில் காண காத்திருக்கிறோம்.
தேசிய மட்ட போட்டியிலே மெய்வல்லுநர் மற்றும்
உலக நிகழ்ச்சிகளிலே தேசிய மட்டத்தில் வருடந்தோறும்
சாதனை புரிந்து மட்டக்களப்பு வலயத்துக்கு பாடசாலைக்கு மாத்திரமல்ல, மட்டக்களப்பு வலயத்தை தாண்டி கிழக்கு மாகாணத்துக்கு பெருமை சேர்த்து தருகின்ற பெருமைக்குரிய வீரர்களுடைய திருக்கரங்களால் இந்த சுடர் வலம் வந்து தொடர்ச்சியாக பிரதான பீடத்திலே ஏற்றி வைக்கின்ற காட்சியை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஆம், ஏற்றி வைக்கப்படுகின்றது. மற்ற இந்து கல்லூரியின் வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் விளையாட்டு விழாவினுடைய விளையாட்டு சுடர் பிரதான பீடத்திலே ஏற்றி வைக்கப்படுகின்ற காட்சியை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். ஆம், ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றது. மற்ற இந்து கல்லூரியின் வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் விளையாட்டு விழாவுடைய விளையாட்டு சுடர் பிரதான பீடத்திலே ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆம்.